Hi friends, நான் உங்கள் Lorence. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது vedan. யார் இந்த vedan? எதுக்காக அவர் இவ்வளோ ஃபேமஸாக இருக்காரு? அவர் பாடுறது தான் பிரச்சனையா, இல்லை அவர் பாடுறது தான் பிரச்சனையா? இலங்கையில் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு நடக்குது. அங்கே தமிழ் மக்களை கொத்து கொத்தா கொன்று குவிக்கிறாங்க. அங்கிருந்து ஒரு பெண் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்படி வந்தவங்க தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது முரளி என்பவர் கேரளாவிலிருந்து கூலி வேலை செய்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வராரு. இந்த பெண்மணியை பார்க்குறாரு, அவருக்கு பிடிச்சி போகுது. ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டு கேரளாவில் இருக்கக்கூடிய திருச்சூரில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தையோட பேர் தான் கிரண்தாஸ் முரளி. அந்த பையன் சிறு வயதிலேயே ரொம்ப வறுமையை அனுபவிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் கிடைச்ச வேலையை செய்கிறான். பள்ளி படிப்பை பாதியிலே நிப்பாட்டிட்டு தனக்கு எந்தெந்த வேலையெல்லாம் தெரியுதோ அந்த வேலையெல்லாம் செய்கிறான். கட்டட வேலை கூட போயிட்டு இருக்கிறான். அந்த பையன் அவர் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய குளமாக இருக்கட்டும், ஏரியா இருக்கட்டும், அங்கெல்லாம் போய் அம்பை எரிஞ்சு குறி பார்த்து மீனை வேட்டையாடுறதுனால அந்த ஊரில் உள்ள எல்லாருமே இவனை வேடன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் சாதி ரீதியாகவும் நிறத்தினுடைய ரீதியாகவும் பயங்கரமாக வலி அனுபவிச்சிருக்காரு. நிறைய கேலி கிண்டலும் அனுபவிச்சிருக்காரு. அதனாலேயே அந்த பேர் வேடனுங்கிறது பரவிடுது. திரைப்பட இயக்குனரும் எடிட்டருமான அஜித்குமார் ஸ்டூடியோவில் ஒரு ஆஃபீஸ் பையன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தனக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் நிறைய ஆல்பம் சாங் பார்க்குறாரு, ரேப் சாங் பார்க்குறாரு. அப்படி ரேப் சாங் பார்த்துட்டு இருக்கும்போது அமெரிக்காவுடைய பாடகரான டியூபர் ஷக்கூருடைய ஈர்ப்பால் அதிகமாக ஈர்க்கப்பட்டு தான் ஒரு பெரிய ரேப்பராக மாறணும் அப்படிங்கிற ஆசையில் ரேப் சாங் பாடல்களை எழுதிட்டு வர்றாரு. அப்படி எழுதும்போது தன்னை கிண்டலும் கேலியுக்கும் பயன்படுத்தின vedan அப்படிங்கிற பேரையே ரேப்பர் vedan அப்படிங்கிறது மாற்றி நிறைய ஆல்பம் பாடலை எழுதிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. நிறைய பேர் இறந்து போறாங்க. அந்த நேரத்தில் தன்னுடைய நண்பர்களான அகில் ராமச்சந்திரன் மற்றும் சசிகுமார் இவங்களோட சேர்ந்து வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆல்பம் சாங்கை ரிலீஸ் பண்ணாரு. அந்த பாடல் மிகப்பெரிய வைரல் ஆகுது. அதுல ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வலியையும் அது மட்டும் இல்லாமல் சாதி நிற வேறுபாடு இது எல்லாத்தையும் பற்றி அந்த பாடலில் பாடுறாரு. அது மிகப்பெரிய பிரபலமாகுது. இந்த பாடல் கேரளா மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலேயும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது, மிகப்பெரிய வைரல் ஆகுது. அதற்கப்புறம் பூமி அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கை வெளியிட்டாரு. அதுவும் மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அதற்கப்புறம் தொடர்ந்து நிறைய ஆல்பம் சாங்கை யூடியூப்ல வெளியிட்டே இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நயாட்டு அப்படிங்கிற படத்துல நரபலி அப்படிங்கிற பாடலை எழுதி பாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஹிட்டான manjummal boys அப்படிங்கிற படத்துல குதந்திரா அப்படிங்கிற பாடலை எழுதியும் பாடுறாரு. அது மட்டும் இல்லாம நடிகர் சேரன் டொவினோ தாமஸ் நடிப்புல வெளிவந்த nari vetta அப்படிங்கிற படத்துலையும் வாடா வேடா அப்படிங்கிற பாடலையும் எழுதி பாடியிருக்காரு. இது எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகுது. கேரளா இருக்கக்கூடிய ஆளும் அரசு நான்காண்டு நிறைவை விட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில சிறப்பு அழைப்பாளராக vedan அவர்களை கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பாலக்காட்டுல கோட்டை மைதானத்துல ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில கூட்ட நெரிசலை சிக்கி சில பேர் காயம் அடைகிறாங்க. இதை காரணம் காட்டி பாலக்காட்டுல உள்ள B J P councillor V S Minimol அப்படிங்கிறவங்க vedan மேல ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதாவது தேசிய பாதுகாப்பு முகமைக்கும் அது மட்டும் இல்லாமல் மத்திய உள்துறை அமைச்சகத்தும் ஒரு கடிதம் மூலம் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல இவர் பாடல் மூலியம் சாதிய பிளவு ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பாரத பிரதமருடைய பேரை அவமதிக்கிறாரு. இவர் பாடும்போது மேல சட்டை இல்லாம பாடுறாரு, அதனால சமூக சீர்கேடு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம பட்டியல் இனத்துக்கும் ரேப் சாங்குக்கும் சம்பந்தமே இல்லை, நாட்டுப்புற கலையை கொச்சைப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இவருக்கு வலதுசாரிகள் நிறைய எதிர்ப்பு தெரிவித்தாலும் இடதுசாரிகள் ரொம்பவே ஆதரவா இருக்காங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் உணர்ச்சி பூர்வமா பாடல் பாடுற இவரை எப்படியாவது சிக்க வைக்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த அவங்க இவர் போதைப் பொருள் வச்சிருந்ததா அவரை கைது செய்யறாங்க. அதற்கப்புறம் அதுலேருந்து ஜாமீன்ல வெளியில வர்றாரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு புலிப்பல் கழுத்துல மாட்டியிருக்காரு அப்படின்னு அதற்கும் கைது செய்யறாங்க. அதை நான் தாய்லாந்துல வாங்கினது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஜாமீன்ல வெளிவர. vedan பாடுறது பிரச்சனையா இல்ல அவர் பாடுறதுதான் பிரச்சனையா? சமுதாயத்தால பாதிக்கப்பட்டவன், சாதிய அமைப்புகளால பின்னுக்கு தள்ளப்பட்டவன், தன்னுடைய வலிய வேதனையை உணர்ச்சி கருத்துக்களால ஒரு பாடலா வெளிப்படுத்துறான். அந்த பாடல்களை தவறே கிடையாது. அது மக்களை விழிப்புணர்வு படுத்த தான் அவர் படுத்துறாரே தவிர மக்கள்கிட்ட எந்தவித பிளவையும் ஏற்படுத்தல. சாதாரணமா இருந்த இவர் கைதுக்கு பின்னாடி உலகம் முழுவதும் மிகப்பெரிய பிரபலமாகிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பாடல்கள் மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகுது. குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இளைஞர்களாகட்டும், சோசியல் மீடியால அவருக்கு ஆதரவு பெருகிட்டே வருது. மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனத்தை, நிறவரிய, இனவரிய, சாதிய கட்டமைப்பை தன்னுடைய பாடல்கள் மூலம் வேட்டையாடி களைஞ்சு எறிகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.